களைக்கொல்லி மருந்து அடிச்சோம்னா செடியெல்லாம் பட்டு போகும், அது நமக்கு வந்து நாசமாயிரும்.
பட்டு போயிடும்.
நம்ம இப்போ வீட்டிலே பயிர் இருக்குது, நம்ம மருந்து அடிச்சா கூட வெளியில யாரும் வாங்கிட்டு போய் அந்த களைக்கொல்லி மருந்து அடிச்சா கூட நம்ம ஒன்றுக்கு ஒரு மூணு டைம் அந்த பயிரை வந்து கழுவிட்டு அடிக்கணும்.
கண்டிப்பா. ம். ம்.
நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டுக்கு பக்கத்துலேயே போட்டிருக்காங்க.
ஓ! இதுக்கு ஆ.
ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த காலையில எப்படி வந்துச்சு சும் சும்மா தான் இருப்பாங்க.
கண்டிப்பா.
அது காலையில எழுந்துச்சு டீ குடிச்சிட்டு போய் எடுத்து போட்டாச்சுன்னா அது ஒரு நாளைக்கு அவங்களுக்கு ஒரு வீட்டு பக்கத்தில் ஒரு ஒரு இருபது செடி வச்சா கூட அவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா அறுநூறுவா வருமானம் வந்துடும்.
கண்டிப்பா.
வைக்கும்போது நம்ம இன்னொருத்தன்ட்ட வாங்கி தான் வச்சோம்.
ஓ! சரி.
அதுக்கப்புறம் வந்து நம்ம நம்ம செடியிலேருந்தே நம்ம பதியம் போட்டு அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம் இப்போ.
ஓ! நீங்களே குடுக்குறீங்களா?
ஆமாம், இப்போ நம்ம பக்கத்துலேயே ஒரு ஏழு எட்டு பேர் நம்ம தான் பதியம் போட்டு நம்மளே நம்மளே ரெடி பண்ணி முடிஞ்சால் அவங்க கேட்டால் நம்ம போய் வச்சுட்டு வச்சு கொடுத்துட்டு கூட வந்துடுவோம்.
ஆ.
நம்ம நெட்டு பிச்சு, அதனால பிரச்சனை இல்லை.
வீட்லயே வச்சு. ஓ! சரி.
இப்போ படர் பிச்சுனா இதை விட ரொம்ப படர்ந்துருக்கும்.
ஓ! ஓ! சரி. இதுலயே எத்தன
அது வந்து நமக்கு கொஞ்சம் கேப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்கிட்டலாம் கொஞ்சம் நெருக்கமாக இருக்குது.
ஆ.
இதில் வந்து ஈஸியாக போயிட்டு வந்துடலாம். கொஞ்சம் உள்ள போகும்போது நம்ம இப்படி போகும்போது இந்த இது வந்து கொஞ்சம் ஒடியும்.
ஓ! சரி, சரி, சரி.
அதனால ஒரு எட்டு அடி ஒரு ஒன்பது அடிக்கு வச்சா கூட நல்லா இருக்கும்.
ஆ கண்டிப்பா.
நம்ம நம்மளும் ஆரம்பத்தில் பன்னெண்டு மாதம் எடுத்துட்டு இருந்தோம்.
சரி.
அது என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து இது வந்து சீசன் கார்த்திகை மார்கழி தை இந்த மூணு மாசம் வந்து ரேட் வந்து தாறுமாறா இருக்கும்.
ம். ம். ஓகே.
அது நம்ம அந்த பன்னெண்டு மாசம் எடுத்தோம்னா நமக்கு வந்து இந்த சீசன்ல வந்து வராது பூ.
ம். ஓ!
அதனால நம்ம எந்த மாசம் கேப் விடுறோம்னா March April May June July இந்த அஞ்சு மாசத்துக்கு நம்ம வந்து விட்டுருவோம், எடுக்கவே மாட்டோம்.
ஆ. ஓ! சரி. ஓ! எடுக்கவே மாட்டீங்க.
அப்படியே போட்டுருவோம். தண்ணி வந்து ஒரு மாசத்துக்கு ஒருக்கா தான் தண்ணியை பாய்ச்சுவோம்.
வச்சுருவீங்க. அத ரெண்டு ரெண்டு
ஒரு குழிக்கு வந்து ரெண்டு ரெண்டு செடியாக தான் வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து எங்களுக்கும் இவ்வளோ கண்ணு வேணும், எங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு நிறைய பேர்.
ம். கேட்குறாங்க.
ஆமாம், அதனால வந்து இப்போ நம்மளே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ம். சரிண்ணே. நம்ம
அது கண்ணு கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் அந்த மாதிரி விட்டா போதும். ஏன்னா நம்ம தண்ணி வந்து நம்ம ரொம்ப அதிகமாக விட்டோம்னா செடி வந்து கொளுத்துரும், பூ வந்து வராது.
ம். ஓ! சரி. ஓ! சரி, சரி.
மல்லி வந்து நம்ம வந்து ரொம்ப பராமரிக்கணும்.
ஓ! சரி.
அது வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அது வாரத்துக்கு ரெண்டு மருந்து அடிக்கணும். அது பனி டயத்தில் வந்து நமக்கு பனி விழுந்து அது கருவினாலும் ஒன்று போனாலும் ஒன்று இருக்கும்.
கண்டிப்பா. ஒண்ணு தப்பிச்சிரும். ம்.
அதனால ஆனால் நமக்கு வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு தான் இருக்கு, எதுவுமே கருகல.
ஓகேண்ணே.
உளுந்து போட்டுருக்கோம். நம்ம அங்கே அடிக்கும் போது கூட இந்த கொஞ்சம் இடத்துல வந்து நம்ம அடிக்காம அதுக்கு அப்புறம் தான் அடிப்போம்.
ம்.
நம்ம கச காட்டில் வச்சாச்சுன்னா அது ஒரு ஒரு எட்டு நாளுக்கு ஒரு பாய்ச்சினா கூட போதும்.
ஓ! சரி, சரி, சரி.
ஏன்னா அது வந்து ஈரத்தன்மை வந்து அப்படியே இருக்கும்.
போதும். ம், ம்.
பிச்சியை பொறுத்த அளவுக்கு எவ்வளவு தண்ணி விடலனாலும் வெயில் அடித்தாலும் செடி வந்து கருவுமே தவிர பட்டு போகாது, பட்டு போகாது.
ம். ம். மொத்தமா பட்டு போகாது.
அது காஞ்சி குச்சி மாதிரி தான் இருக்கும், தழுத்துரும்.
ம். ஆனா தழுத்துரும்.
நம்ம மறுபடியும் வெளியில இருந்தா வாங்கி அவங்க ஒரு லாபம் பார்த்து தான் கொடுப்பாங்க.
சரி.
இப்போ நம்ம வந்து நம்ம இதுலேயே ரெடி பண்ணுறதுனால அவங்களுக்கு கட்டுப்படியாத அளவுக்கு நம்ம கொடுத்துருவோமே.
குடுத்துருவீங்க.
படர் பிச்சு இருக்கு. அது என்னன்னா நம்ம உள்ள போக முடியாது, அது கீழே தரையில தான் படர்ந்துருக்கும்.
ஓ! சரி, சரி.
அது கண்ணில் நம்ம மிதிச்சு போய் அது எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ.
அது வந்து ரொம்ப நமக்கு பூ வந்து டேமேஜ் ஆகும்.
ஓ! சரி.
ரொம்ப படிச்சுட்டு ஒரு ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு வச்சுட்டு இருக்கவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு மூணு சென்ட் இருந்தால் கூட அதில் ஒரு இருபத்தஞ்சு செடி முப்பது செடி போட்டு தண்ணி விட்டு டெய்லி இது ஒரு வருமானமாக இருக்கும் அவங்களுக்கு.
ஓகேண்ணே. ம். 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 இருக்கும். ம். கண்டிப்பா. நீங்க ம்.
எதுவும் எதுவும் தெரியலனா கூட நம்மகிட்ட கேட்டாங்கன்னா நீங்களே வந்து ரெடி பண்ணி கொடுத்து போயிருங்க அப்படின்னா கூட நம்ம போய் ரெடி பண்ணி கொடுத்து கண்ணு வச்சு அந்த ஃபர்ஸ்ட் தண்ணி கூட விட்டுட்டு நம்ம வந்துடலாம்.
ம். Okay, okay.
Ready நம்ம பூ எடுத்து அந்த நம்ம அங்கே பக்கத்தில் எல்லாருமே ஒரு இடத்துல வச்சா போதும்.
ஓ! சரி, சரி.
அவங்க கரெக்டாக ஒம்பது அந்த ஒம்பது மணிலேருந்து ஒரு ஒன்பதாயிரக்குள்ள வந்து எடுத்து போயிருவாங்க.
ஆ.
அது அவங்களுக்கு வந்து கடையிலேருந்து ஒரு கமிஷன் போயிடும்.
கமிஷன் குடுப்பாங்க. நீங்க
நமக்கு வந்து தண்ணி இவ்வளோ தான் இருக்குங்கிறதுனால தான் எழுபது செடி வச்சு நம்மளும் அடுத்து ஒரு போர் போட்டோம்னா எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்.
எழுபது செடி வச்சிருக்கீங்க.
நம்ம மல்லி வந்து நமக்கு அது பெருசு பெருசாக இருக்கும், நம்ம பார்த்தாலே உடனே எடுத்துடலாம்.
சரி, நான் பண்ணிக்கலாம். ஆ. சரி.
பிச்சு அப்படி கிடையாது. பிச்சு நம்ம இப்படி செடி அப்படி கிளச்சிக்கு இந்த மாதிரி தான் எடுக்கணும்.
ஆ. ஆ. ஓ! சரி, சரி, சரி.
அதனால நமக்கு வந்து இதுக்கு தான் ஆள். இப்போ வந்து நம்ம வந்து நம்ம வந்து யாருக்கும் கண்ணு தேவைப்பட்டா நம்மளே பதியம் போட்டு ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ.
ஆனால் எவ்வளோ கண்ணு வேணுங்கிறத வந்து ஒரு பத்து இருபது நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னா நம்மளே ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ம். நீங்களே ரெடி பண்ணி குடுத்துருவீங்க.
ஆமாண்ணே,
விவசாய உறவுகளுக்கு வணக்கம். குறைந்த முதலீட்டுல அதிக லாபம் எப்படி பெறலாம் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம்.
பொதுவா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல்ல வந்து ப்ராப்பரா வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கவங்க கிட்ட தான் வந்து அவங்க எந்த வகையில செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சு நம்ம சேனல்ல பதிவு செஞ்சுட்டு வரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஆ, வணக்கம் அண்ணே.
வணக்கம்ண்ணே.
அண்ணா, இப்போ வந்து நீங்க இந்த பிச்சி பூ சாகுபடி செஞ்சிருக்கீங்க.
ஆமாண்ணே,
பார்க்கும்போதே தெரியுது நீங்கள் அவ்வளோ தெளிவாக வந்து நீட்டாக வந்து இந்த விவசாயத்தில் வந்து ஈடுபட்டு இருக்கிறது. இப்போ நீங்கள் இந்த பகுதி வந்து எங்கே அமைஞ்சிருக்குங்கிறத கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிடுங்களேன்.
நமக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சங்கரன்கோயிலிருந்து கொஞ்சம் கழுமலைக்கு போகிற வழியில் கொஞ்சம் உள்ளே வரணும்.
ஆ ஓ சரி, வெங்கடாச்சலபுரத்தில்.
மீ மீன்துள்ளி பக்கம் வெங்கடாசலபுரம்.
ஆ ஓகேண்ணா. இப்போ வந்து இந்த பிச்சிப்பூ சாகுபடி, இந்த இந்த பிச்சிப்பூ வந்து நடவு செஞ்சு எவ்வளோ வருஷம் ஆச்சுன்னு சொல்லுங்களேன்.
இது வந்து இப்போ வந்து நம்ம நடவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு. கரெக்டாக அஞ்சு வருஷம் ஆச்சு.
அஞ்சு வருஷம் ஆச்சு. ஆ இப்போ இது எவ்வளோ இடத்துல நீங்கள் நடவு செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுங்களேன்.
இது வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாலரை சென்ட் ஒரு அஞ்சு சென்ட் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
அஞ்சு சென்ட் தான். எத்தனை செடி வச்சிருக்கீங்க?
ஆமாம், அவ்வளோதான். ஒரு எழுபத்தஞ்சு செடி இருக்கும்.
எழுபத்தஞ்சு செடியை நீங்கள் அஞ்சு சென்ட்லேயே வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
Okay, super. இப்போ அந்த செடி வந்து நம்ம ஆரம்ப கட்டத்துலேருந்து வந்துடலாம்.
ஆ
இந்த செடி நீங்கள் எங்கேருந்து வாங்குனீங்கன்னு சொல்லி சொல்லுங்களேன்.
இந்த செடி வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே ஒரு ஒரு அவங்களே பதியம் போட்டு தருவாங்க பக்கத்தில் தான், அந்த பக்கத்தில் ஒரு ஊரில்.
சரி சரி,
நம்ம வாங்கும்போது ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கினோம் நம்ம.
ஒரு செடி.
ஆமாம்.
ம்,
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு குழிக்கு வந்து ரெண்டு ரெண்டு செடியாக தான் வச்சுருக்கோம்.
ரெண்டு ரெண்டு செடி வச்சிருக்கீங்க.
ஆமாம். அது வந்து என்னென்னா நம்ம பனி டயத்தில் வந்து நமக்கு பனி விழுந்து அது கருவுனாலும் ஒன்று போனாலும் ஒன்று இருக்கும்.
ஒன்று தப்பிச்சிரும். ம்,
அதனால் ஆனால் நமக்கு வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு தான் இருக்குது, எதுவுமே கருகலை.
ஓகேண்ணா. இப்போ நம்ம அந்த செடியை நீங்கள் கன்றுகள் வாங்கியிருக்கீங்க இருபது ரூபாய்க்கு.
ஆமாம்.
இந்த கன்றுகளை வைக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட இடத்த வந்து என்ன முறையில் வந்து நீங்கள் இதை ரெடி பண்ணீங்கன்னு சொல்லுங்களேன்.
இது வந்து நம்ம எப்போவுமே இந்த இது மழை மழைக்கு வந்து நம்ம வந்து உளுந்து பாசி அந்த மாதிரி போட்டிருந்தது தான்.
ம், சரி.
நம்ம எப்போவுமே வந்து விதைக்கிறதுக்கு முன்னாடி அடி உரம் போட்டு தான் விதைப்போம்.
ஓ சரி.
அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு இந்த உழவெல்லாம் அடித்து அடி உரம் போட்டு தான் வச்சோம்.
ஓ சரி.
அதுக்கப்புறம் வந்து நம்ம கண் வச்சதுக்கப்புறம் தான் இது கொஞ்சம் கொஞ்சம் இது நம்ம கம்மாயில் கரம்பு இருக்கும் பாருங்க, கரம்பு அந்த மாதிரி அடித்து தான் வைப்போம் வைப்போம் எப்போவுமே.
ஆமாம், வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
எவ்வளோ இடைவெளியிலானே இதை வச்சீங்க?
இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே நம்ம வந்து ஆறு ஆறு தான் வச்சுருக்கோம்.
ஓ சரி,
ஆனால் மேக்ஸிமம் வந்து ஒரு ஒரு எட்டு அடியில் வச்சா நமக்கு இப்படி உள்ளே போகும்போது தட்டாது.
தட்டாது. ம்,
தட்டாமல் போய் அந்த இப்படி போகும். நம்ம இப்போ இந்த சைடு கொஞ்சம் கேப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அங்கிட்டலாம் கொஞ்சம் நெருக்கமாக இருக்குது.
ஆ ஆ
இதில் வந்து ஈஸியாக போயிட்டு வந்துடலாம். கொஞ்சம் உள்ளே போகும்போது நம்ம இப்படி போகும்போது இந்த இது வந்து கொஞ்சம் ஒடியும்.
ஓ சரி சரி சரி.
அதனால் ஒரு எட்டு அடி ஒரு ஒம்பது அடிக்கு வச்சா கூட நல்லது தான். ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வந்துடலாம்.
ஆ கண்டிப்பாக. ம், கண்டிப்பாக. அதான் நம்ம வந்து நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தப்பு நம்ம செஞ்சிருப்போம்.
ஆமாம்.
அதையும் நம்ம வந்து எப்படி திருத்தி இதை வந்து எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறத வந்து நேரடியாகவே வந்து நம்ம அவங்ககிட்ட இருந்து சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் அதை திருத்தி நமக்கு வந்து சேனலில் வந்து நீங்கள் பதிவு செய்றீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஆ இப்போ வந்து எட்டு அடி இருந்தால் அந்த பிச்சி பூக்கு வந்து சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறீங்க.
ஆமாம், எட்டு அடி இருந்தால் நம்ம வந்து ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வரலாம். இல்லைன்னா கொஞ்சம் அந்த கண்ணு எல்லாம் கொஞ்சம் ஒடியும் கொஞ்சம்.
ஓடியும். Okay okay. ம், இப்போ மல்லிகைப்பூன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆறு அடி இருந்தாலே போதும் நமக்கு, போதும்.
பூ ஆமாம், ஆறு அடி இருந்தால் போதும். மல்லிகைப்பூவும் வச்சுருக்கோம் நம்ம.
வச்சிருக்கீங்க.
ஏன்னா பிச்சுக்கு வந்து அது வந்து நம்ம என்னென்னா இது கொஞ்சம் படறதுனாக்கா இது வந்து இப்போ வந்து நெட்டு பிச்சு, அதனால பிரச்சனை இல்லை.
ஓ சரி.
இப்போ படர் பிச்சுனா இதை விட ரொம்ப படர்ந்துருக்கும்.
ஓ ஓ சரி. இதுலயே எத்தனை வகை இருக்குன்னு சொல்கிறீங்க?
அது வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது படர் பிச்சு இருக்குது, நெட்டு பிச்சு இருக்குது, ரெண்டு தான்.
ரெண்டு இருக்குது. ஆ, நீங்கள் வச்சிருக்கிறது நெட்டு பிச்சி.
ரெண்டு வகை தான். நம்ம வந்து நெட்டு பிச்சு தான். ஆனால் பக்கத்தில் படர் பிச்சு இருக்குது.
ஓ சரி சரி.
அது என்னன்னா நம்ம உள்ளே போக முடியாது, அது கீழே தரையில தான் படர்ந்துருக்கும். அது கண்ணில் நம்ம மிதிச்சு போய் அது எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஓ சரி சரி. ஆ ஓ சரி.
அது வந்து ரொம்ப நமக்கு பூ வந்து டேமேஜ் ஆகும் ரொம்ப.
ஓகேண்ணா. இப்போ நம்ம வந்து இந்த உங்களுடைய அனுபவத்தில் வந்து இந்த ரெண்டு பிச்சில் வந்து எது வச்சா நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்க?
நெட்டு பிச்சு வச்சா தான் நல்லா இருக்கும். ஏன்னா அது நம்ம குனிய வேண்டாம், இப்படி நின்றுட்டே எடுக்கலாம்.
ஓ, நின்றுக்கிட்டே பறிச்சிடலாம்.
அதுனா நம்ம கீழே குனிஞ்சு எடுக்கணும், குறுக்கு வலிக்கும் ரொம்ப.
குனிஞ்சு எடுக்கணும். கரெக்டாக. ம், சரிண்ணா. சரி, இப்போ நீங்கள் கன்று வச்சிருக்கீங்க, ஆறு அடியில் வச்சிருக்கீங்க, ஆனால் எட்டு அடி வச்சு சிறப்புன்னு சொல்கிறீங்க.
ஆமாண்ணே, எட்டு அடி வச்சா சிறப்பாக இருக்கும்.
ரைட்ண்ணா. இப்போ நம்ம கன்று வச்சதுக்கு அப்புறம் நீங்கள் தண்ணி எவ்வளோ நாளைக்கு ஒரு டைம் கொடுத்தீங்கன்னு சொல்லுங்களேன்.
நம்ம வந்து கண்ணு ஃபஸ்ட்டு வச்ச அன்னைக்கு ஒரு டைம் விட்டா போதும்.
ம்.
அதுக்கப்புறம் வாரம் வாரம் விட்டா போதும்.
அது வரைக்கும் தாங்குமா வெயில் காலம்?
அது தாங்கும் தாங்கும் தாங்கும். வா பட்டு போகாது.
ஒன்றும் பட்டு போகாதா?
வாரம் வாரம் விடணும்.
ஆ.
அப்புறம் கண்ணு கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் அந்த மாதிரி விட்டா போதும். ஏன்னா நம்ம தண்ணி வந்து நம்ம ரொம்ப அதிகமாக விட்டோம்னா செடி வந்து கொளுத்துரும், பூ வந்து வராது.
ம். ஓ சரி. ஓ சரி சரி.
செடி வந்து செடி தான் கொளுத்துட்டு ஒரு மாதிரி போகுமே தவிர நமக்கு அந்த அரும்பு வராது, நமக்கு வந்து டேமேஜ் ஆகும்.
ரைட்டு.
இது வந்து வாடை போட்டு தான் பாய்ச்சணும். அக்காட்டி ரொம்ப வாடை போடக்கூடாது.
ஆ.
வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் பாய்ச்சலாம். டெய்லி பாய்ச்சி.
ம், நம்ம தரையை பொறுத்து தகுது அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சிருக்கணும்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து நம்ம வந்து க கரசக்காட்டில் வச்சாச்சுன்னா அது ஒரு ஒரு எட்டு நாளுக்கு ஒருக்க பாய்ச்சினா கூட போதும். ஏன்னா அது வந்து ஈரத்தன்மை வந்து அப்படியே இருக்கும்.
போதும். ம் ம்.
நமக்கு வந்து செவக்காடு இது, அதனால் வாரத்துக்கு ரெண்டு டைம் பாய்ச்சினா தான் நமக்கு வந்து நல்லாயிருக்கும்.
சரி. சரிண்ணா. சரி. இப்போ நீங்கள் கன்று வச்ச புதுசில் வந்து நீங்கள் உரம் வந்து எவ்வளோ நாளைக்கு அப்புறம் அந்த உரம் கொடுத்தீங்க? கொடுத்தது என்ன உரம் கொடுத்தீங்கன்னு சொல்லுங்களேன்.
நம்ம கண்ணு வச்சு வச்சு ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நம்ம உரம் எதுவுமே போடலை.
சரிண்ணே.
ஏன்னா நம்ம உரம் போட்டோம்னா பட்டு போயிடும் உடனே அது.
சரி.
ஏன்னா அது குழந்தை மாதிரி நமக்கு அது.
ம். ஆ சரி.
அது வந்து நமக்கு வந்து வச்சு ஒரு ஆறு ஏழு மாதம் வரைக்கும் நம்ம உரம் எதுவுமே வைக்கல.
ஆ.
நமக்கு எப்போ பூ கொடுக்க ஆரம்பிச்சிச்சோ அப்போ வந்து இந்த கடலை புண்ணாக்கு நம்ம கம்மாயில் இருக்க அந்த இதெல்லாம் போட்டு வச்சோம்.
ஆ. ஆ. ஆ.
அதுக்கப்புறம் வந்து ஒரு நம்ம கடலை புண்ணாக்கு, ஆமாம் கடலை புண்ணாக்கு வந்து அது வந்து நல்லா நமக்கு அரும்பு வந்து நல்லா பயங்கரமாக இருக்கும்.
கரம்ப மண்ணும் கடலை புண்ணாக்கு வச்சிங்களா? ஆ சரி. ஓ சரி.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒருக்க மருந்து அடித்தோம் அப்போ.
ஓ சரி.
அப்போ ஆனால் இப்போ வந்து நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு மருந்து அடிக்கணும். அது மருந்து ரேட் அதிகம்லாம் கிடையாது, நூற்றி ஐம்பது ரூபா தான்.
ஓ சரி சரி. ஆ. ஓ சரி.
நம்ம அது அந்த மருந்து அடிச்சோம்னா நமக்கு பூ அரும்பு வந்து பெருசாக இருக்கும். இல்லைன்னா அரும்பு சின்னதாக இருக்கும்.
ஆ.
நம்ம மார்க்கெட்டுக்கு போகும்போது அவங்க பூ சின்னதாக இருக்குன்ட்டு அமௌண்ட்டை வந்து குறைச்சிருவாங்க.
குறைச்சிருவாங்க. ம்.
ஆமாம், நம்ம அது மருந்து அடிச்சாச்சுன்னா பூ நல்லா பெருசாக இருக்கும்.
ஆ.
அந்த பூவில் வந்து இது பழுப்பு இல்லாமல் இருக்கும்.
ரைட்ண்ணே. சரி.
நம்ம இதில் இருந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பூவில் எந்த டேமேஜுமே இருக்காது, அப்படியே வெள்ளையாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
இல்லை இல்லை, நம்ம பார்க்கும்போது தெரியுது சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் உரங்கள் சொல்கிறீங்களா, நீங்கள் கடலை புண்ணாக்கு மட்டும் தான் கொடுக்குறீங்களா இல்லை வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா கொடுக்குறீங்க?
ஆமாண்ணே. இல்லை கடலை புண்ணாக்கு இது நம்ம காம்ப்ளெக்ஸில் போடலாம்.
காம்ப்ளெக்ஸும் போடுவீங்க.
காம்ப்ளெக்ஸ் போடலாம்.
எவ்வளோ எந்த விகிதத்தில் கொடுப்பீங்க? ஆரம்பத்தில் எந்த விகிதத்தில் கொடுத்தீங்க? கொடுத்து ஆ.
ஆரம்பத்தில் நம்ம இவ்வளோ தான், கொஞ்சம் ஒரு ஒரு கைப்பிடி அளவு போட்டால் போதும்.
கைப்பிடி அளவு போட்டாலே போதுங்கிறீங்க ஒரு செடி அளவு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம இப்போ பெருசாக இருக்க போய் நம்ம சுற்றி ஒரு ரெண்டு கை இப்படி சுற்றி போட்டால் மட்டும் போதும்.
ஓ
போட்டுட்டு அப்படியே தண்ணி பாய்ச்சிட்டோம்னா அது கரைஞ்சி அப்படியே உள்ள எடுத்துரும்.
உள்ளே இழுத்துக்கிடுது.
ஆமாம்
ம் சரி. இப்போ இதுக்கு வந்து களை வெட்டுறதெல்லாம் நீங்கள் எப்படி களை வெட்டுவீங்களா இல்லைன்னா களைக்கொல்லி?
ஆமாம், களை வெட்டுவோம். அது நம்ம இப்போ புல் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா அது என்ன ஆகும்னா நமக்கு உள்ளே போய் நடந்து எடுக்கிறது கொஞ்சம் இடைஞ்சலா இருக்க போய் நம்ம வீட்டிலே வெட்டிடுவாங்க.
ஆ. ஆ.
அம்மா அம்மா ஒரு அம்மா ஒய்ஃபு அக்கா இருக்காங்க, அவங்களே வெட்டிடுவாங்க.
ஆ சரி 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 சரி. இது
வெளியில இருந்தாலும் ஆள் எல்லாம் கூப்பிட்டு வந்து நம்ம வெட்ட மாட்டோம். ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு நாள் அவங்களே வெட்டி முடிச்சிருவாங்க.
வெட்ட மாட்டீங்க. சரிண்ணா. இப்போ வந்து இதுக்கு களைக்கொல்லி மருந்து பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதா?
இல்லைன்னா நம்ம என்னன்னா களைக்கொல்லி மருந்து அடிச்சோம்னா செடியெல்லாம் பட்டு போகும், அது நமக்கு வந்து நாசமாயிரும்.
பட்டு போயிடும்.
நம்ம இப்போ வீட்டிலேயே ப்ரேயர் இருக்குது, நம்ம மருந்து அடிச்சா கூட வெளியில யாரும் வாங்கிட்டு போய் அந்த களைக்கொல்லி மருந்து அடிச்சா கூட நம்ம ஒன்றுக்கு ஒரு மூணு டைம் அந்த ப்ரேயரை வந்து கழுவிட்டு அடிக்கணும் நம்ம.
கண்டிப்பாக. ம் ம். ஓ இதுக்கு நீங்கள் அப்போ நீங்கள் வந்து பூவுக்கு மட்டும்தான் மருந்து அடிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், பூக்கு மட்டும்தான் அது வைக்கணும்.
ஆ, களைக்கு எல்லாமே வந்து நீங்கள் ஆள் வச்சு பறிச்சிருவீங்க.
ஏன்னா ஆமாம், ஏன்னா இது வந்து களை மாதிரி தான் இது. நம்ம அந்த களைக்கொல்லி மருந்து அடிச்சோம்னா செடி ஆமாம் செடி அப்படியே பட்டுரும், பக்கத்துலேயே வரக்கூடாது.
ம் ம். இதுவும் சேர்ந்து பட்டு போயிருங்கிறீங்க. கண்டிப்பாக. ம்
நம்ம இப்போ உளுந்து போட்டிருக்கோம், நம்ம அங்கே அடிக்கும் போது கூட இந்த கொஞ்சம் இடத்துல வந்து நம்ம அடிக்காமல் அதுக்கு அப்புறம் தான் அடிப்போம் நம்ம.
ம். ஓ சரி சரி சரி.
அந்த காற்றுக்கு வந்து பட்டா கூட அந்த இது நம்ம நமக்கு வந்து இது அஞ்சு வருஷம் இது நமக்கு உழைப்பு வந்து போயிடும் நமக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் இப்போ வந்து நீங்கள் அந்த அஞ்சு வருஷம் ஆச்சுங்க இங்கே வச்சு.
ஆமாண்ணே.
இப்போ நம்ம இந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து இந்த எழுபது செடிகள்லேருந்து எவ்வளவு வந்து உங்களுக்கு ஈல்டு கிடைக்குன்னு சொல்லுங்களேன்.
ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சீசன் டயத்தில் நமக்கு வந்து இந்த மூர்த்த நாள் அந்த மாதிரி டயத்தில் வந்து ஒரு ஒரு இடம் வந்து எண்ணூறுரூவா தொள்ளாயிரரூவா ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் போயிருக்கு.
போகும் கண்டிப்பாக.
நமக்கு வந்து நமக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த எழுபது செடியில் இந்த இப்போ வந்து சீசன் டைம் நமக்கு எழுபது செடியில் வந்து ஒரு ஆறு இடம் ஏழு இடம் வருது.
ம். அவ்வளோ வருதா?
ஆமாம், ஏழு இடம் வந்துடும்
ஆ, அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா பூ பூக்காது இந்த சீசனில்.
பூக்கு. ஆமாம், இல்லை ஆமாம் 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 ரேட் அதிகமாக இருக்கும்.
இது வந்து ரேட்டு தான் கூடும் முடிஞ்சு பூ இருக்காது. ஆ, அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த எழுபது செடியில் ஆறு இடம் ஏழு இடம் வருதுன்னா உண்மையிலே அது வந்து பெரிய விஷயம் தான்.
ஆமாம், ஆறு இடம் வந்துடும். எப்போவுமே நமக்கு இதுக்கு முன்னாடி போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ஒம்பது இடம் வரைக்கும் வந்துச்சு.
ம்.
ஒம்பது இடம்
ஓ, நீங்கள் இந்த இந்த டைமை கணக்கு பண்ணி தான் நீங்கள் பூ வந்து அதிகமாக வந்து வைக்கிறீங்களா?
பருவப்படுத்துவோம் நம்ம. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, அது எந்த மாதிரி, அது என்ன ட்ரிக் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்களேன்.
என்ன ட்ரிக்குன்னு சொன்னால் மருந்து அடிக்கணும். நம்ம அந்த வாரத்துக்கு அந்த ஒரு வாரத்துக்கு ஒருக்க மருந்து நம்ம கரெக்டாக மருந்து அடிச்சுட்டே இருக்கணும்.
ஆ.
அதுபோக நம்ம அந்த கரம்பை போடுறது வந்து கொஞ்சம் காலியாச்சுன்னா நம்ம ஆல்ரெடி டிராக்டரில் அடிச்சு வச்சிருவாங்க, அதை நம்ம போட்டுருவோம்.
ஓ சரி.
அதுக்கப்புறம் கடலை புண்ணாக்கு அந்த பொட்டாசுக்கு மட்டும் தான் போடுவோம்.
ஓ சரி சரி சரி.
நம்ம கரெக்டாக அந்த மூர்த்த நாள் இப்போ ஒரு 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 வாரம் கழிச்சு மூர்த்த நாள் வரணும்னா நம்ம மருந்து இருந்து அடிச்சு எல்லாம் ப்ராப்பராக வச்சுருவோம்.
ஆ ரைட்ண்ணா. இப்போ நீங்கள் இந்த கடலை புண்ணாக்கும் காம்ப்ளெக்ஸும் சொல்கிறீங்களா, இந்த கடலை புண்ணாக்கு காம்ப்ளெக்ஸ் எத்தனை மாதங்களுக்கு ஒரு டைம் வந்து இதை கொடுக்குறீங்க?
ஆமாண்ணே. அது வந்து நம்ம வந்து இப்போ மழை பெய்ய ஆரம்பிச்சோன்னே ஒரு டைம் போடுவோம்.
ரைட்டு,
அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதம் ஒரு மூணு மாதம் கழிச்சு ஒரு டைம் போடுவோம்.
ஒரு டைம்.
அவ்வளோதான்.
ஓ சரி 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 சரி.
ரொம்பலாம் போடுறதில்ல, அவ்வளோதான் போடுவோம்.
இப்போ நீங்கள் இந்த பிச்சி பூவும் வச்சிருக்கேன்னு சொல்கிறீங்க, மல்லிகை செடியும் வச்சிருக்கேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இந்த ரெண்டு இதுலேருந்து கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு எது இதில் பெட்டரா தோணுது?
ரெண்டு கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து பிச்சு தான் பெட்டரா தெரியுது. ஏன்னா மல்லி வந்து நம்ம வந்து ரொம்ப பராமரிக்கணும்.
ஓ சரி,
அது வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அது வாரத்துக்கு ரெண்டு மருந்து அடிக்கணும். அது மல்லி ரெண்டு மருந்து அடிச்சா தான் அது வந்து ப்ராப்பராக அதை வந்து நூற்றுக்கு நூறு அதை வந்து பராமரிச்சா தான் நமக்கு வந்து அதில் வந்து லாபம் வரும்.
கண்டிப்பாக. ம், பக்கத்துல இருந்து பார்க்கணும்.
ஆமாம், அதை பார்க்கணும்.
ம், அதில் நோய் தாக்குதலும் அதிகமாக இருக்கும்.
அந்த ஆமாம் ஆமாம் அந்த பூவெல்லாம் கறியில் ஒரு மாதிரி.
பூ வந்து பழுப்பு நிறத்துக்கு மாறும், செம்பன் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
நம்ம வந்து என்னென்னா அது மல்லி வந்து நம்ம வந்து பராமரிக்கல, அது வந்தால் நம்ம எடுப்போம், அவ்வளோதான்.
ஆ. ஓ,
நம்ம ஃபுல்லாக நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லாக இதில் தான், பிச்சு பிச்சு மட்டும் தான்.
பிச்சியில் தான் இருக்குது. ஓ, நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததுல பிச்சி தான் வந்து நீங்கள் ஃபுல் ஃபோக்கஸில் இருக்கீங்க.
ஆமாம், நம்ம வந்து வீட்டில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு பேர் இருக்காங்க, அவங்களே பார்த்துக்குருவாங்க.
சரி.
நான் சென்னையில் வேலை பார்க்கேன்.
ஓ சரி சரி. ஆ, இப்போ அடுத்து நான் கேட்குறது அதான்.
ஆ
இப்போ நீங்கள் பிச்சி பூவுக்கு வந்து நம்ம மல்லிகையும் வச்சிருக்கீங்க, பிச்சியும் வச்சிருக்கீங்க.
ஆ
இதில் ஆள் வந்து எந்த பூவுக்கு வந்து அதிகமாக தேவைப்படும்?
நமக்கு பிச்சுக்கு தானே தேவைப்படும் அதிகமாக.
பிச்சிக்கு வந்து அதிகமாக ஆள் தேவைப்படுங்கிறீங்களா?
ஆமாம், மல்லி வந்து நமக்கு அது பெருசு பெருசாக இருக்கும், நம்ம பார்த்தாலே உடனே எடுத்துடலாம்.
ஆ சரி.
பிச்சு அப்படி கிடையாது. பிச்சு நம்ம இப்படி செடியை இப்படி கிளச்சிக்கு இந்த மாதிரி தான் எடுக்கணும்.
ஆ ஆ.
அதனால நமக்கு வந்து இதுக்கு தான் ஆள்.
ஓ சரி சரி சரி.
இப்போ வந்து நமக்கு வந்து இப்போ வந்து எடுக்கிறது வந்து ஏழு பேர் எடுக்காங்க.
ஏழு பேர் எடுக்கிறாங்கண்ணா.
ஆமாம், கா ஆறு மணிக்கு வருவாங்க, ஒரு ஒம்பது மணி வரைக்கும் எடுப்பாங்க.
ம்.
ஏழு பேர் இருக்காங்க.
ஓ சரி. ஆ, இப்போ ஏழு பேர் எடுத்தாலுமே உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா?
ஆ, கட்டுப்படி ஆகும். அது என்ன எல்லாமே நம்ம
இன்னைக்கு ஏழு பேர் எடுத்தான்னு சொல்கிறீங்களா, எவ்வளோ இடம் இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இன்னைக்கு உங்களுக்கு நாளைக்கு தான் தெரியும்.
இன்னைக்கு எடை அது நாளைக்கு தானே தெரியும் நமக்கு. நாளைக்கு ஏன்னா இன்னைக்கு நம்ம போட்டு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஏழு இடம் வந்திருக்கும்.
இல்லை ஒரு அப்ராக்சிமெண்ட்டாக
இப்போ வந்து ரெகுலராக வந்து ஏழு இடம் எட்டு இடம் திடீர்னு நமக்கு வந்து திடீர்னு குறையும்.
ஏழு இடம் வந்திருக்கும். ம், குறையும்.
குறையும் போது நம்ம அந்த மருந்து அடிச்சிருவோம். மருந்து அடிச்சோன்னே கொட்டிடும்.
இல்லை இன்னைக்கு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்னைக்கு ஒரு நாலாயிரரூவா மூவாயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேஞ்சில் போய்கிட்டு இருக்கு, அப்படி தானே?
ஆமாம் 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 ஆமாம்,
ஆமாம். அப்படிங்கும்போது உங்களுக்கு ஏழு ஆள் எடுத்தாலுமே உங்களுக்கு லாபம் இருக்கும்.
லாபம் தான். ஏன்னா நமக்கு வந்து அஞ்சு ஆள் வந்து நம்ம வீட்டாளே, அதுபோக ரெண்டு ஆள் வந்து வெளியில இருந்து அவங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா கொடுத்தா போதும், அவ்வளோதான்.
ம். ஆ, வெளியில இருந்து அவ்வளோதானே?
நம்ம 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 ஏரியாவில் அவ்வளோதான், ஐம்பது ரூபா தான்.
ஆ. ஓ சரி சரி சரி. ம். நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பத்து அஞ்சு சென்ட்டுன்னு சொல்கிறீங்க, அப்படி தானே? இந்த அஞ்சு சென்டில் எழுபது செடி செடிகளை வச்சு பராமரிச்சுட்டு வரீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாம் ஆமாம் எழுபது சரி.
இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பத்து சென்ட் இருக்கும்.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
அவங்களுக்கு வந்து உங்களுடைய சின்ன ஆலோசனை என்னன்னு சொல்லுங்களேன்.
ஆலோசனை போடலாம்ண்ணே. அது நம்ம ஒரு ஒரு போர் போட்டு வீட்டுக்கு பக்கத்துலேயே போடலாம், அது நல்ல லாபம் தான்.
ஆ ஆ
இது இதுவும் நமக்கு வீடு பக்கம் தான், ஆனால் வீட்டுக்கு பக்கத்துலேயே போடலாம்.
ஆ
இப்போ நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டுக்கு பக்கத்துலேயே போட்டிருக்காங்க.
ஆ
ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த காலையில் எப்படி வந்துச்சு சும் சும்மா தான் இருப்பாங்க.
கண்டிப்பாக
அது காலையில் எழுந்துச்சி டீ குடிச்சிட்டு போய் எடுத்து போட்டாச்சுன்னா அது ஒரு நாளைக்கு அவங்களுக்கு ஒரு வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஒரு இருபது செடி வச்சா கூட அவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா அறநூறுவா வருமானம் வந்துடும்.
கண்டிப்பாக வருமுங்கிறீங்களா?
ஆமாம், ஐநூறுரூவா அறநூறுவா வந்துடும் வருமானம் கண்டிப்பாக.
ஆ சரி சரி சரி. நிறைய பேருக்கு வந்து அதோட புரிதல் இல்லாமல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வச்சிருப்பாங்க.
ஆ ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வீடு இருக்கும், பக்கத்தில் தண்ணி இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சென்ட் சும்மாவே இருக்கும். அப்போ நீங்கள் சொல்கிறபடினா நம்ம பத்து சென்ட்லேயே வந்து இந்த எழுபது மரங்கள் எழுபது செடிகளை வந்து நம்ம வச்சிடலாம்.
எழுபது செடி வச்சிடலாம். நம்ம இப்போ எழுபது செடியை வந்து நம்ம வந்து கம்மியாக தான் வச்சிருக்கோம், அதிகமாக வைக்கலாம்.
எழு ஆ ஆமாம் ஆமாம்.
நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் வச்சிருக்கோம், அதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லி வச்சிருக்கோம், அதுக்கப்புறம்லாம் சும்மா தான் இருக்குது.
ஆ ஆ சும்மா தான் இருக்குது இப்போ.
ஆமாம், நமக்கு வந்து இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கரு.
ம்.
ஒன்றரை ஏக்கர்னா நமக்கு என்ன தண்ணி வந்து கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம கிணறு வந்து பங்கு கிணறு, அஞ்சு பேர் பங்கு.
ஓ சரி. ஓ சரி. ம்.
அதனால் நம்ம வந்து நமக்கு வந்து தண்ணி இவ்வளோ தான் இருக்குங்கிறதுனால தான் எழுபது செடி வச்சிருக்கோம்.
எழுபது செடி வச்சுருக்கீங்க.
நம்மளும் அடுத்து ஒரு போர் போட்டோம்னா எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்.
சரிண்ணா, இப்போ நீங்கள் இந்த கன்று வச்சு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம்.
இந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஈல்டு வந்து இவ்வளோ வந்துட்டு இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆ
இதுலேருந்து உங்களுக்கு ஒரு தோராயமாக ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ இன்கம் இருக்கும்னு சொல்லுங்களேன்.
ஒரு வருஷத்துக்கு தோராயமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மூணு வந்துடும் வந்துடும் வந்துடும்.
மூணு லட்ச ரூபா கிடைக்குங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், ரெண்டரை மூணு வந்துடும் நமக்கு.
ஓ சரி சரி சரி. ம் சரிண்ணா, சரி சரி.
அதில் என்னென்னா அந்த அமௌண்ட்டில் வந்து நான் பாதி வச்சுக்கிடுவேன், அப்பா அம்மா பாதி வச்சுக்கிடுவாங்க.
ஆ பாதி வச்சு விட்ருவாங்க.
ஆமாம், பாதி பாதி வச்சுக்கிடுவோம் நம்ம.
ஓ, நீங்கள் வந்து நேராக மார்க்கெட்டுக்கு தான் கொண்டு போய் கொடுக்குறீங்க.
ஆமாம், நம்ம இங்கே ஏஜென்ட் இருக்காங்க.
ஆ
நம்ம பூ எடுத்து அங்கே நம்ம அங்கே பக்கத்தில் எல்லாருமே ஒரு இடத்துல வச்சா போதும். அவங்க கரெக்டாக ஒம்பது அந்த ஒம்பது மணிலேருந்து ஒரு ஒம்பதாயிரக்குள்ள வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க.
ஓ சரி சரி. ஆ
அது அவங்களுக்கு வந்து கடையிலேருந்து ஒரு கமிஷன் போயிடுவாங்க.
கமிஷன் கொடுப்பாங்க.
ஆமாம்
நீங்கள் உங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் முழுவதும் பூ பறிக்காமல் நாலு மாதம் இடையில வந்து கேப் விட்றேன்னு சொல்கிறீங்களா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
இந்த கேப் எதுக்கு வண்டி விடுறீங்கன்னு சொல்லுங்களேன்.
ஏன்னா அது எதுக்கான்னா இப்போ நம்மளும் ஆ சரிண்ணே, நம்ம வந்து இப்போ என்னென்னா நம்ம நம்மளும் ஆரம்பத்தில் பன்னெண்டு மாதம் எடுத்துகிட்டு இருந்தோம்.
எந்த மாதத்துல கேப் விட்றீங்கன்னு சொல்லிடுங்க. சரி.
அது என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து இது வந்து சீசன் கார்த்திகை மார்கழி தை இந்த மூணு மாதமும் வந்து ரேட் வந்து தாறுமாறாக இருக்கும்.
ம். ம். ஓகே.
அது நம்ம அந்த பன்னெண்டு மாதமும் எடுத்தோம்னா நமக்கு வந்து இந்த சீசனில் வந்து வராது பூவு.
ம். ஓ.
அதனால் நம்ம எந்த மாதம் கேப் விடுதோம்னா March April May June July இந்த அஞ்சு மாதத்துக்கிட்ட நம்ம வந்து விட்டுருவோம், எடுக்கவே மாட்டோம்.
ஆ. ஓ சரி. ஓ எடுக்கவே மாட்டீங்க.
அப்படியே போட்டுருவோம். தண்ணி வந்து ஒரு மாதத்துக்கு ஒருக்க தான் தண்ணியை பாய்ச்சுவோம், கண்டுக்கிறதே கிடையாது.
பாய்ச்சுவீங்க, அதை கண்டுக்கிறதே கிடையாது.
அது வந்து நமக்கு வந்து பி பிச்சையை பொறுத்த அளவுக்கு எவ்வளவு தண்ணி விடலைனாலும் வெயில் அடித்தாலும் செடி வந்து கருவுமே தவிர பட்டு போகாது பட்டு போகாது.
ஓகே. ம். ம். மொத்தமாக பட்டு போகாது.
அது காஞ்சி குச்சி மாதிரி தான் இருக்கும், தழுத்துரும்.
ம். ஆனால் தழுத்துரும்.
நம்ம மறுபடியும் அந்த மழை பெஞ்சு சீசன் வர்றதுக்கு முன்னாடி நம்ம அந்த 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 பட்டு போனதெல்லாம் ஒடிச்சு விட்டாச்சுன்னா அதுல இருந்து புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வந்துடும்.
ஓகே. ம். ஓ சரி சரி. ம்.
அந்த சீசனில் நமக்கு வந்து பூ வந்து பயங்கரமாக தரும். நம்ம வருஷம் அந்த பன்னெண்டு பன்னெண்டு மாதம் எடுத்தோம்னா இந்த சீசனில் குறைஞ்சிரும் நமக்கு பூ.
ஓ சரி. ஆ. அப்போ நமக்கு இதில் தான் ரேட்டு கிடைக்கும். ம்.
ஆமாம், இதெல்லாம் ரேட்டு நமக்கு இந்த மூணு மாதம் தானே ரேட்டு, பயங்கர ரேட்டு.
ரேட்டு. ஓ, இந்த டைமில் நம்ம பூ வந்து அதிகரிக்கணும்.
ஆமாம், நம்ம இந்த மூணு மாதம் நம்ம நினைச்சதை விட அதிகமாக இருக்கும் ரேட்டு.
ம். Okay okay. ம். சரி, நான் இப்போ வந்து இந்த கன்றுகளை வந்து இப்போ நிறையா விவசாயிகள் வந்து எப்படி பண்ணணும் வைக்கணும்னு கேட்பாங்க.
ஆ
உங்ககிட்ட வந்து இந்த கன்று வந்து நீங்கள் எங்கே எடுக்குதுன்னு சொல்ல முடியுமா, இல்லை நீங்களே வந்து எது எடுக்கிறீங்களா?
அண்ணா, அதாவது நம்ம வைக்கும்போது நம்ம இன்னொருத்தங்கிட்ட வாங்கி தான் வச்சோம்.
ஓ சரி.
அதுக்கப்புறம் வந்து நம்ம நம்ம செடியிலேருந்தே நம்ம பதியம் போட்டு அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம் இப்போ.
ஓ, நீங்களே கொடுக்குறீங்களா?
ஆமாம், இப்போ நம்ம பக்கத்துலேயே ஒரு ஏழு எட்டு பேருக்கு நம்ம தான் பதியம் போட்டு நம்மளே நம்மளே ரெடி பண்ணி முடிஞ்சால் அவங்க கேட்டால் நம்ம போய் வச்சுட்டு வச்சு கொடுத்துட்டு கூட வந்துடுவோம் நம்ம.
ஆ ஆ. ஃபீல்டுலேயே வச்சு கொடுத்து வந்துடுறீங்க.
ஆமாம், வீட்டில் போய் நம்ம எல்லாமே ரெடி பண்ணி இத்தனை அடிக்கு இவ்வளோ கண்ணுன்னு சொல்லி ரெடி பண்ணி கொடுத்துட்டே வந்துடலாம்.
ஆ. ம். ஓ சூப்பர். ஆ.
இப்போ வந்து நம்ம வந்து யாருக்கும் கண்ணு தேவைப்பட்டால் நம்மளே பதியம் போட்டு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் எவ்வளோ கண்ணு வேணுங்கிறத வந்து ஒரு பத்து இருபது நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னா நம்மளே ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ. ம். நீங்களே ரெடி பண்ணி கொடுத்துட்றீங்க.
ஆமாண்ணே, ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ, இது எவ்வளோ நாள் அந்த இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்களேன்.
இது வந்து நம்ம வந்து இப்போ முதல்ல ப பண்ணலை.
ம்.
இப்போ அந்த ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து எங்களுக்கும் இவ்வளோ கண்ணு வேணும், எங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு நிறைய பேர்.
ம். கேட்குறாங்க.
ஆமாம், அதனால் வந்து இப்போ நம்மளே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ம். சரி, நம்ம ஸ்க்ரீனில் வந்து உங்கள் நம்பரை கொடுத்துருந்தோம்.
அது வந்து நம்ம ஓகேண்ணே ஓகேண்ணே.
இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் வந்து விவசாய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிச்சிப்பூ வந்து சாகுபடி செய்யணும் அப்படின்னு நினச்சா வந்து உங்களை தொடர்பு கொண்டா நீங்கள் வந்து கன்று வேணுமாலும் பார்சல் கொடுத்துடலாம், இல்லை நேரடியாக ஃபீல்டில் வந்து உங்களுக்கு அமைச்சு கொடுக்கணும்னாலும் நீங்கள் அமைச்சு கொடுத்துருவீங்க.
ஆ கண்டிப்பாக எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துடலாம் கொடுத்துடலாமே. ஆமாண்ணே, அவங்களுக்கு எதுவும் எதுவும் தெரியலனா கூட நம்மகிட்ட கேட்டாங்கன்னா நீங்களே வந்து ரெடி பண்ணி கொடுத்து போயிருங்க அப்படின்னா கூட நம்ம போய் ரெடி பண்ணி கொடுத்து கண்ணு வச்சு அந்த ஃபஸ்ட்டு தண்ணி கூட விட்டுட்டு நம்ம வந்துடலாம், ரெடி பண்ணி விட்டுடலாம்.
ம். ம். ஓகே ஓகே சூப்பர். ம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நீங்களே வந்து புதுசாக செட் பண்ணி கொடுத்ததுன்னு சொல்கிறீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
இப்போ கன்று வந்து நீங்கள் எவ்வளவு கொடுப்பீங்க கொடுக்குறது?
கண்ணு நம்ம நம்ம இப்போ வெளியில் வாங்குறவங்கன்னா அவங்க வெளியில இருந்தா வாங்கி அவங்க ஒரு லாபம் பார்த்து தான் கொடுப்பாங்க.
சரி,
இப்போ நம்ம வந்து நம்ம இதுலேயே ரெடி பண்ணுறதுனால நான் நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கும்போதே இருபது ரூபாய்க்கு தான் வாங்கினேன்.
இருபது ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. ஆனால் இப்போவுமே நீங்கள் இருபது ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க, ரெடி பண்ணி கொடுத்துட்றீங்க.
இப்பவும் அதே இருபது ரூபாய்க்கு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாமே.
சரி, சூப்பர். ம்
ஆமாம், கருவு அந்த பூ மட்டும் கருவு மட்டும் தான் வரும்.
ஓ சரி, வராது.
மற்றபடி இதில் நோய் வந்து எதுவுமே வராது.
ம்
ஆமாம், நோய்ங்கிறது வந்து பிச்சில் வந்து எந்த எந்த இதுமானமே வராது.
ஆ ஆ இப்போ அதுக்கு தான் அப்போ நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் அடிக்கிறீங்க.
அந்த பூ மட்டும் கருவும், அதுக்கு மருந்து அடிச்சா மட்டும் போதும். ஆமாம், வாத்து ஒரு டைம் அடிக்கும்.
ஆ சரி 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 சரி. ம்
படிச்சுட்டு ஒரு ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு வச்சுட்டு இருக்கவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு மூணு சென்ட் இருந்தால் கூட அதில் ஒரு இருபத்தஞ்சி செடி முப்பது செடி போட்டு தண்ணி விட்டு டெய்லி இது ஒரு வரு வருமானமாக இருக்கும் அவங்களுக்கு.
ம் ம் இருக்கும் கண்டிப்பாக.
ஆமாம்,
நீங்கள் சொல்கிறது அந்த தகவல் வந்து இந்த வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். இவ்வளோ நேரம் நமக்காக அந்த பிச்சிப்பூ சாகுபடியில் வந்து பொறுமையாக வந்து இருந்து நமக்கு சொன்னதுக்காக வந்து உங்கள் தகவல்களை வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தை தான் நம்ம சேனலில் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு வரோம்.
ஓகேண்ணே,
நீங்கள் உங்களுடைய அனுபவத்தை வந்து பொறுமையாக இவ்வளோ நேரம் வந்து பகிர்ந்துக்கிறதுக்காண்டி ரொம்ப நன்றிண்ணே.
ஓகேண்ணே, வணக்கம்.
ஆ வணக்கம்ண்ணே.